அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to Suzan Jaweed VLOGS. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே சேர்க்காம ஹெல்த்தியான முறையில் வீட்லேயே ஒரு லிப் பாம் எப்படி ரெடி பண்ணிக்கொள்கிறேன்னு சொல்லித்தான். இப்போல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு நிறைய பேரோட லிப்ஸ் ட்ரை ஆகி அதே நேரம் வந்து ஸ்கின் எல்லாம் முறிஞ்சு போகுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் வந்து நாங்கள் ஷாப்களில் வாங்குகிற கெமிக்கல் போட்டு செஞ்ச லிப் பாமை யூஸ் பண்ணக்குள்ள சில நேரங்களில் எங்களோட லிப்ஸ் எல்லாமே வந்து கருமையாக மாறுறதை வந்து எங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே இல்லாமல் செய்கிறதால வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயம் இல்லாமல் இந்த லிப் பாமை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல நீங்கள் இன்னும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து ஹெல்த்தியான ஒரு லிப் பாம்னு சொல்லி. இதுக்காக நான் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கொள்ள போகிறது வந்து பீட்ரூட் தான். பீட்ரூட் வந்து ஒரு பெரிய சைஸில் இருக்கிற பீட்ரூட் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன பீட்ரூட் சேர்த்திக்கொள்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு 2, இல்லைன்னு சொன்னால் ரொம்பவும் சின்னதுன்னு சொன்னால் ஒரு 3 சேர்த்திக்கொள்ளுங்க. பீட்ரூட்டை தோலெல்லாம் சீவி எடுத்து இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நான் கிரைண்ட் பண்ணி இதில் இருக்கிற லிக்விடை வந்து வேறே எடுத்துக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணாமல் கிரேட்டர் ஒன்று யூஸ் பண்ணி சின்னதாக கிரேட் பண்ணி அதில் இருக்கிற லிக்விடை வந்து வேறையாக எடுத்துக்கொள்கிறதுக்கும் மேலும். கிரேட்டரில் நாங்கள் பீட்ரூட்டை கிரேட் பண்ணி எடுக்கிற நேரம் பீட்ரூட்டில் இருக்கிற லிக்விடை வந்து லேசாகவே வந்து வேறையாக்கி எடுத்துக்கொள்ளையிலும் தண்ணி எதுவுமே சேர்த்து தேவையில்லை. ஆனால் நாங்கள் மிக்சி ஜாரில் வந்து இதை கிரைண்ட் பண்ணுற நேரத்தில் எங்களுக்கு கொஞ்சமாக இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டி வரும். அப்போ தான் எங்களுக்கு வந்து இதை பேஸ்ட் மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். ஸோ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்து இதே மாதிரி வடித்து எடுத்துக்கொள்ளுங்க அதில் இருக்கிற லிக்விட் எல்லாத்தையும். கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கொண்ட பீட்ரூட்டை நான் காட்டுற மாதிரிக்கு நல்லா வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வந்து 2-3 தடவைக்கு வந்து இந்த லிக்விடை நல்லா வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து எந்த துண்டுகளுமே இல்லாத மாதிரிக்கு எங்களுக்கு இதை காய்ச்சி எடுக்கிற நேரம் லிப் பாம் வந்து அழகாக ஸ்மூத்தாக வரும்.
வேறையாக்கி வடித்து எடுத்துக்கொண்ட பீட்ரூட் ஜூஸை நாங்கள் இப்போ வந்து ஒரு சின்ன பேனில் போட்டு இதை ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். ஃப்ளேம் வந்து லோ டு மீடியம் ஹீட் வந்து வச்சுக்கொள்ளுங்க. நான் காட்டுற மாதிரிக்கு ஒரு ஸ்பெச்சுலா வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. லோ ஹீட்டில் இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து நல்லாவே வற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி வார வரைக்குமே வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும். இந்த ஜூஸ் நல்லா வற்றி நான் காட்டுற இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு பிறகு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 1 டீஸ்பூனுக்கு கீ வந்து நான் சேர்த்திக்கிறேன். கீயை வந்து மிக்ஸ் பண்ணக்கொள்ள கட்டாயமாக வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கீ மிக்ஸ் பண்ணுற நேரமே வந்து லிப் பாம்ட கலர் அண்ட் அதோட வந்து கன்சிஸ்டன்சி சேஞ்ச் ஆகுறதை வந்து பார்த்துக்கொள்ளையிலும். கலர் வந்து ஷைனான கொஞ்சம் டார்க் மெரூன் கலருக்கும், அதே நேரம் வந்து அதோட கன்சிஸ்டன்சி பேஸ்ட் வந்து கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக மாறுறது வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆறுறதுக்கு வச்சிடுங்க. இது கூலாவினோடனே இன்னும் கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக வந்து மாறும். நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கொண்ட லிப் பாம் நல்லா கூலாக வச்சிருந்து எடுத்ததுக்கு போகிறோம். இதே மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னரில் ஊற்றி இதை ஸ்டோர் பண்ணிக்கொள்ளணும். நான் இப்போ இது ஒரு half an hour to 1 hour வந்து ஃப்ரீசரில் வச்சிருந்து எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரீசரில் வச்சு இந்த யூஸ் பண்ணக்கொள்ள வந்து அது வந்து இன்னுமே வந்து திக்காகிறத வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். நாங்கள் இதுக்கு வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே இல்லாமல் ஹெல்த்தியான முறையில் இதை செஞ்சிக்கிறனால இந்த லிப் பாமை ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணிக்கொள்ளணும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் அப் டு 3 months வரைக்குமே வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். 1 hour ஃப்ரீசரில் வச்சு இந்த எடுத்த லிப் பாம் தான் நான் இப்போ என் ஹேண்டில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக வந்து அது அப்ளை ஆகுதுன்னு சொல்லி. அதே நேரம் கலரை பாருங்கள் எந்த அளவுக்கு அழகான டார்க் கலராக வந்து வந்திக்குதுன்னு சொல்லி. கருமையான லிப்ஸ் சீக்கிறவங்க வந்து இந்த லிப் பாமை கண்டினியூஸாக யூஸ் பண்ணக்குள்ள உங்களோட லிப்ஸ்ட கலர் வந்து பிங்க் கலராக சேஞ்ச் ஆகுறத உங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். அதே நேரம் இந்த வீடியோஸ் பார்க்குற நீங்கள் இதை வந்து சின்னவங்களுக்கு யூஸ் பண்ணலுமான்னு சொல்லி கேட்பீங்க. சின்ன பிள்ளைகளுக்கும் வந்து எந்த பயமுமே இல்லாமல் இந்த லிப் பாமை யூஸ் பண்ணலும். என்னென்னு சொன்னால் இது ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸை வச்சு செஞ்சிக்கிறனால எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே வந்து இதில் சேர்த்தில்லை. ஸோ நீங்கள் பயம் இல்லாமல் உங்களோட சின்னவங்களுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். ஸோ இந்த வீடியோஸ் பார்க்குற நீங்களும் இந்த லிப் பாமை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தேன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்ஸை மறக்காமல் எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜான Suzan Jaweed Qatar பிளாகர்ன்னு சொல்கிற பேஜுக்கு சென்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thanks for வாட்சிங். இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் have a lovely day. Take care. Bye.